ஆன்மீக உணர்வு கொண்ட ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் R J Sathiya. இன்னைக்கு ஒரு அற்புதமான கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் அமைந்துள்ள பகுதி எங்கன்னா ஆந்திராவில் கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் அகோபிலம் என்ன ஒரு இடத்துல இருக்குது. இந்த கோவிலோட தனி சிறப்பு என்ன, பக்த பிரகலாதனுக்காக இரணிய கசிபை வயிற்றை கிழிச்சி குடலை மாலையாக அணிந்து கொண்ட நரசிங்க பெருமாள் இங்கே காட்சி அளிக்கிறார். ஒன்பது நரசிங்க பெருமாள் இங்கே இருக்காங்க. இந்த கோவிலோட தனிச்சிறப்பு என்ன, கீழ் அகோபிலம் மேல் அகோபிலம் சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த கீழ் அகோபிலத்தில் நீங்கள் இருக்கிற நரசிங்க பெருமாள் தரிசிக்க எளிமையான வழி இருக்குது. மேல் அகோபிலத்துக்கும் போகிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு அற்புதமான வழிகள் இங்கே இருக்குது. என்ன வேணும்னா, நீங்கள் அகோபிலத்தை ரீச் பண்ண உடனே முதல்ல நரசிங்க பெருமாள் கோவில், பிரகலாத நரசிங்க பெருமாள் கோவில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருங்க. இந்த கோவிலுக்கு வாசலிலே நிறைய ஜீப் இருக்கும். இந்த ஜீப் வந்து ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த ஜீப்பில் நீங்கள் மூவாயிரத்தி அறநூறுபா ஒரு ஜீப்புக்கு பேசுவாங்க. இதில் நீங்கள் ஆறு பேர் போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக சாமி பார்த்துட்டு வர முடியும். ஏன்னா ஆஃப் ரோட் ட்ரெக்கிங் எல்லாமே இந்த ஆஃப் ரோட்டில் நீங்கள் ஜீப் சவாரி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் நாள் இங்கே போனோம். அப்போ வந்து மூவாயிரத்தி அறநூறுபா கேட்டாங்க. ஸோ ஆறு பேர் நாங்கள் ஒரு ஜீப்பில் போனோம். ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது. இந்த ஜீப்பில் நீங்கள் போகும்போது இந்த லோக்கல் கைடு யாருன்னா வேணும்னு கேட்பாங்க. தயவு செஞ்சு லோக்கல் கைடு எடுத்துக்காதீங்க. ஏன்னா லோக்கல் கைடு எடுத்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் தான் பே நீங்கள் பே பண்ணணும். அதனால் ஒரு யூஸும் இல்லை. அங்கே இருக்கிற கோவிலை பற்றி இந்த டிரைவர்ஸ்ல எல்லாமே சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் லோக்கல் கைடை எடுத்துக்காதீங்க. நீங்கள் டேரெக்டாக ஜீப் எடுத்துக்கின்னு நீங்கள் போயிடலாம். இந்த ஜீப்பில் நீங்கள் ஆஃப் ரோடு ஜேர்னி பண்ணும்போது ரெண்டு நரசிங்க பெருமாளை கோவில் காட்டுவாங்க உங்களுக்கு. அந்த ரெண்டு நரசிம்மன் அற்புதமான காட்சிக்குரிய ஒரு நல்ல ஒரு காடுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஸ்மூத்தான ரோட்டில் இருக்கிற நரசிங்க பெருமாள் ரெண்டு பேரும் காட்டுவாங்க. ஸோ நாலு ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை முடிச்சுட்டு வரத்துக்கே நாலு ஹவர்ஸ் ஆகிடும். திருப்பி நீங்கள் கோவில் அடிவாரத்துக்கு எடுத்தாலும் ஜீப்பில் உங்களை விட்டுருவாங்க. அங்கேருந்து மேல் அகோபிலம் போகிறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஓன் வெஹிக்கில் நீங்கள் போகலாம். ஓன் வெஹிக்கில் போகும்போது மலை அடிவாரத்தில் நீங்கள் பார்க்கிங் விட்டிங்கன்னா மலை அடிவாரத்தில் ரெண்டு பெருமாள் இருப்பாங்க. நீங்கள் ட்ரெக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்து கடைசியாக அந்த ரெண்டு பெருமாளை நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் பார்க்கிங்கில் உங்களை விட்டுட்டாங்கன்னா நீங்கள் அங்கேருந்து ட்ரெக்கிங் ஏறுங்க. எ எதனால் சொல்கிறேன்னா, இங்கே மேல் அகோபிலத்தில் இருக்கிற சாமி கோவிலில் வந்து பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நாலு மணிக்கும் அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் மலை ஏறத்துக்கு டூ ஹவர்ஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இந்த மேல் அகோபிலத்தில் நீங்கள் போனீங்கன்னா இங்கே ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ட்ரெக்கிங் தான் போகணும். நடந்து போகும்போது நிறைய கற்கள் இருக்கும், நிறைய பாறைகள் இருக்கும், நிறைய இயற்கை காட்சி நீங்கள் பார்த்துக்கினே போகலாம். இது வந்து அங்கே ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் காட்டும். அதுக்கப்புறம் இந்த அகோபிலத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒன்பது நரசிம்மரை பார்ப்பீங்க. இந்த ஒன்பது நரசிம்மரும் நவ கிரகங்களை அதிபதியாக இங்கே சொல்கிறாங்க. அதில் யார் யார் எந்தெந்த கிரகத்துக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது என்னென்னா அகோபில நரசிம்மர். இது வந்து குருக்கு அதிபதியாக சொல்கிறாங்க.
ரெண்டாவது நரசிம்மர் வந்து பார்கவ நரசிம்மர், சூரியனுக்கு அதிபதியாக சொல்கிறாங்க. இந்த சூரியனுக்கு அதிபதியாக இருக்கிற இந்த நரசிம்மரை ராமர் வழிபட்டதாக சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா யோகானந்த நரசிம்மர், இவருக்கு சனிக்கு அதிபதியாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நோ யோகானந்த நரசிம்மர் எதுக்காக இந்த பேர் வந்ததுன்னா, பக்த பக்த பிரகலாதனுக்கு இவர் வந்து யோகத்தை பற்றி சொல்கிறாரு. அதாவது இந்த கோவிலோட தனி சிறப்புன்னா யோக நிலையில் இவர் காட்சியளிப்பார். அதுக்கப்புறம் கேதுக்கு அதிபதியாக சத்ரவத நரசிம்மர் சொல்கிறாங்க. இது வந்து மலையோட குகையில் இருப்பார். இவர் அற்புதமான காட்சி தருவார். கருங்கல்லால் இங்கே ஒரு ஸ்பெஷல் கருங்கல்லால் இவரை வடிவமைச்சுக்கிறாங்க. மூலவர் இருப்பார். அதுக்கப்புறம் சுயம்பு சன்னதியாக பெருமாள் இருப்பார். அதுக்கப்புறம் வாரக நரசிம்மர், இது வந்து ரகுக்கு ராகுக்கு அதிபதியாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இன்னொரு நரசிம்மர் என்னென்னா காரஞ்ச நரசிம்மர் சொல்கிறாங்க. இவர் வந்து சந்திரனுக்கு அதிபதியாக சொல்கிறாங்க. இந்த காரஞ்ச நரசிம்மர் பேர் என்ன வந்ததுன்னா, இது காரஞ்ச மரத்தடியில் இவர் இருப்பார். இதுக்கப்புறம் என்னென்னா இவர் வந்து ஒரு கையிலேருந்து வில்லேந்திபடி இருப்பார். வில்லேந்தி நரசிம்மராக இவர் காட்சியளிப்பார். அதனால் காரஞ்ச நரசிம்மர்னு பேர் வருது. அதுக்கப்புறம் மாலோல நரசிம்மர், இவர் சுக்கிரனுக்கு அதிபதியாக சொல்கிறாங்க. இந்த மாலோலனா மா என்றால் லக்ஷ்மி, லோலன் என்றால் பிரியமான, லக்ஷ்மிக்கு பிரியமானவனாக இவர் காட்சியளிப்பதால் இந்த மாலோல நரசிம்மர் என்று இவருக்கு பெயர் வருது. அதுக்கப்புறம் புதனுக்கு அதிபதியாக பாவன நரசிம்மர். இது வந்து இந்த பாவன நரசிம்மர் ஏன் இந்த பெயர் வந்ததுன்னா, ஒரு நதிக்கரையில் சின்ன நதிக்கரை ஃபால்ஸ் மாதிரி தான் இருக்கும். அங்கே இவர் இருக்கிறாரு புதனுக்கு அதிபதியாக. செவ் செவ்வாய்க்கு அதிபதியான ஜுவால நரசிம்மர் இங்கே இருப்பார். இவர் வந்து மேருமலையில் இருக்கிறாரு. அதாவது இரண்யனை வதம் செய்த இரண்யனோட குடலை மாலையாக அணிந்து கொண்ட இடம்தான் இந்த ஜுவால நரசிம்மர். இந்த ஜுவால நரசிம்மர் வந்து உக்கிரக ஸ்தம்பம், அது பக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கல் தூண் மாதிரி பெரிய மலை இருக்கும். அந்த மலையை நீங்கள் ஏறத்துக்கு கயிற்றோட உதவி தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கயிறை பிடிச்சி தான் நீங்கள் ஏறணும். ஆனால் அதை நீங்கள் ஏறி மேலே பார்த்தாலும் பெருசாக எதுவும் கோவில் எதுவுமே இருக்காது. ரெண்டு பாதம் மட்டும்தான் இருக்கும். ரெண்டு பாறை வந்து விடிஞ்ச மாதிரி கொஞ்சம் பிளவுபட்ட மாதிரி இருக்கும். அங்கிருந்தால் பெருமாள் வந்து பக்த பிரகலாதனுக்காக காட்சி அளித்தார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்றபடி அங்கே ஒரு பெரிய விஷயங்கள் எதுவும் அந்த தூண் மேலே இல்லை. அதனால் நீங்கள் அங்கே போகிறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம்தான். நீங்கள் போகலாம், இல்லை போகாமலும் நீங்கள் அங்கேருந்து உங்கள் ஆன்மீக பயணத்தை முடிச்சு கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மலை அடிவாரத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் கோவிலுக்கிட்ட வரத்துக்கு ஃப்ரீ பஸ் இருக்குது, அங்கே வந்துடலாம். நீங்கள் அங்கே நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணீங்கன்னா கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஆந்திரா கவர்மெண்ட்டு இந்த டூரிஸ்ட்காக இங்கே ஹோம் ஸ்டே மாதிரி வச்சுருக்காங்க. ஹோம் ஸ்டேனா ஒரு சிங்கிள் ரூம் தான் இருக்கும், அட்டாச் பாத்ரூமாக இருக்கும். அதை நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கிட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்ரீசைலமும் திருப்பதியும் போயிருந்தால் அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் எதுனா அகோபிலம் தான். இந்த இடத்த வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் சென்று கடவுளோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே அகோபிலத்தில் ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒம்பது நரசிம்மரும் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு நரசிம்மரும் பார்க்க முடியாதவங்க அங்கே இருக்கிற அந்த கோவிலில் நவ நரசிம்மர் சிலையும் பார்த்துட்டு நீங்கள் இந்த ஆன்மீக பயணம் அங்கே முடிச்சுக்கலாம்.